mgr பெண்களிடம் நடந்து கொள்ளும் விதம் 87 பெண்களை தெய்வமாக மாற்றினார். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mgr பெண்களை தெய்வமாக மதிப்பவர். பொதுக்கூட்டங்களில் பேசும்போது என்னை வாழ வைக்கும் தெய்வம் என பெண்களை பெருமையாக பேசுவார். பொதுக்கூட்டங்களில் அவரை நாடி உதவி கேட்கும் பெண்களுக்கு உதவிகள் செய்துவிட்டு பெண்களின் பாதுகாப்பில் மிகுந்த அக்கறை கொண்டவர் mgr அவர்கள். நாகை மாவட்டம் மாயவரத்தில் mgr கலந்து கொண்ட ஒரு பொதுக்கூட்டத்தில் அவரது ஆட்சியில்தான் 1982ஆம் ஆண்டு மாயவரத்தை பெயர் மயிலாடுதுறை என்று மாற்றினார். இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த ஊர் மாயவரம் என்றுதான் அழைக்கப்பட்டுள்ளது. எம்ஜிஆரை பார்த்து உதவி கேட்க இரண்டு இளம் பெண்கள் மிகுந்த சிரமத்துடன் மேடை அருகே வந்து அடைந்தனர். அவர்கள் இருவருமே இரட்டையர்கள், ஒரே மாதிரி தோற்றம் கொண்டுள்ளவர்கள். இதில் கொடுமை என்னவென்றால் இருவரும் ஒரே மாதிரி குறை உடைய மாற்றுத்திறனாளிகள். இரு பெண்களுக்கும் கால் ஊனம், கையால் ஊன்றி தவழ்ந்தபடியே மேடை அருகே வந்தடைந்தனர். மக்களின் வாழ்த்துக்களை ஏற்றவாறு கையசைத்தபடியே மேடை அருகே mgr அவர்கள் வந்தடைந்தார். கூட்டம் முண்டியடித்து மேடை அருகே வர முயற்சித்த இரு பெண்களை mgr அவர்கள் பார்த்து விட்டார். உதவியாளர்களிடம் சொல்லி அவர்களை அழைத்து வர சொன்னார். அந்த பெண்கள் இருவருமே எம்ஜிஆரிடம் ஐயா உங்களிடம் உதவி கேட்டு வந்துள்ளோம் என்று கூறினார்கள். அவர்களை மேடையின் ஓரத்தில் காத்திருக்கச் சொன்னார் mgr அவர்கள். கூட்டத்தில் பேசி முடித்ததும் அந்த சகோதரிகளை mgr அவர்கள் அழைத்து பேசினார். அவர்கள் நிலையை கண்டு பரிதாபப்பட்டு உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்று mgr அவர்கள் கேட்டார். ஐயா, நாங்கள் இருவருமே வறுமையில் கஷ்டப்படுகிறோம். எங்களுக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுங்கள் என்று எம்ஜிஆரிடம் அந்த பெண்கள் கேட்டுள்ளனர். அதை கேட்டு எம்ஜிஆரின் மனம் உடைந்தது. உடனடியாக பணியாளர்களிடம் சொல்லி 2 தையல் இயந்திரம் வாங்கி வர சொன்னார். உதவியாளர்களிடம் காலில் தைக்கும் தையல் மிஷின் இல்லை, கையில் தைக்கும் தையல் மிஷின் வாங்கி வர சொன்னார் mgr அவர்கள். அடுத்து அரை மணி நேரத்தில் உதவியாளர்கள் 2 கையில் தைக்கும் தையல் இயந்திரத்தை வாங்கி வந்தார்கள். அதுவரை காத்திருந்து தையல் இயந்திரம் வந்தவுடன் அந்த பெண்களிடம் சந்தோஷமாக தன் கைகளால் mgr அவர்கள் கொடுத்தார். அந்த தையல் இயந்திரத்தை பெற்றுக்கொண்ட மாற்றுத்திறனாளிகள் இரண்டு பெண்களுமே வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் நீங்கள்தான் ஐயா என்று புகழ்ந்து பேசியுள்ளனர். mgr அவர்களை பிடிக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு லைக் பட்டன் கொடுத்து வச்சுக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். வணக்கம்.